ஹாய், இங்கே பாருங்கள், குழி பணியாரம் எண்ணெய் ஊற்றி மாவு போட்ட உடனே அது மேலே வந்து ஷேப் ஷேப்பாக அந்த எண்ணெய் தெரியுது. அழகாக இருக்குது. வெள்ளையும் அந்த எண்ணெய் மிதக்கிறது அப்படியே டிசைன் டிசைனாக தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா தெரியுதுங்களா? தெரியலையா? அழகாக இருக்குது. ஆனால் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பேர் சொல்கிறா, ஊர் பேர் சொல்லி. அது ஒரு கடல் பேராம், அண்டார்டிகாவா, அரபி பெருங்கடலா, பங்க அது இன்னும் இன்னென்னவோ பேர் சொன்னா, நிறைய பேர் சொன்னால் மாற்றி மாற்றி. இங்கே பாருங்கள், நிறைய ஷேப் இருக்குங்க. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. அந்த இது எண்ணெய் மிதக்கிறது சூப்பராக இருக்குது. உங்களுக்கு குழி பணியாரம் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், குண்டு குண்டாக வரப்போகுது, காட்டுறேன். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சாம்பார் வச்சு சூப்பராக இருக்கும். ஆனால் திருப்பியாச்சுங்க, குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்கா? இது இரும்பு கடாய்ங்க, அதில் செய்கிறோம். இங்கே பாருங்க, குண்டு குண்டு குலோப் ஜாமுன் மாதிரி குழி பணியாரம்.